ராஜபாளையத்துல பொண்ணு பார்க்க சொல்லுங்க.
ஆஹா.
ஏதோ லைவ் வாப்பா.
Live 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 வாங்க கேக்கே அக்கா லைவ் வாங்க.
ஆ அனைவருக்கும் வணக்கம். அ அனைவருக்கும் வணக்கம். இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம நேரலையில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம
சரி, அப்ப இவ்ளோ பேசிட்டீங்க. இந்த ஒரு
கேக்கே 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 ஆமா, இங்க நெட்வொர்க் இல்ல.
கீதா லட்சுமி அவங்க வந்து வந்திருக்காங்க யூடியூபர் அவங்க.
பிரபாக்கா லைவ் வாங்க வாங்க.
இந்த வாரம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா, இந்த மாசம் ஃபுல்லாவே அப்படின்னு சொல்லலாம்.
பிரபாக்கா லைவ் வாங்க வாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க
இந்த மாசம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா, நெறைய யூடியூபர்கள் பெரிய பெரிய சேனல் எல்லாம் வந்து நம்ம நேர்ல வந்து சந்திச்சு, நம்ம லைவ்ல வந்து பார்த்துருப்பீங்க.
வாங்க.
எல்லாருமே ஒரு நேரலையிலயும் சந்திச்சு மிகவும் அழகான தருணங்களா மாத்தி குடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாலா வந்திருந்தாங்க தம்பி. அதுக்கப்புறம் ஏழுமலை தம்பியும், அசோக்கு அசோக் தேவி அவர்களும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரவணா தம்பி சேலத்துலேருந்து வந்திருந்தாங்க. இந்த நேரலை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீதா லட்சுமி அப்படின்னு ஒரு தங்கையை அறிமுகப்படுத்துறோம் நம்ம சேனல்ல. வாங்க கீதா லட்சுமி அவர்களே, உங்களோட சேனல் உங்களோட சேனல் நேம் சொல்லுங்க.
வந்துட்டேன். கீதா லட்சுமி ராஜேந்திரன் என்னோட சேனல் ஐடி.
ஆமா.
இது வரைக்கும் எனக்கு எல்லாரும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இனிமேட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்றதுக்கு மிக்க மிக்க நன்றி. வந்துட்டாரு எங்க நண்பன் கே கே. இனிய மாலை வணக்கம் கே கே.
கேகே, எப்படி இருக்கீங்க கேகே?
வாங்க வாங்க கே கே அவர்களே வாங்க. கே கே சொல்ல மாட்டேன், நான் கிருஷ்ணான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா நான் கிருஷ்ணான்னு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டேன். அதனால இன்னைக்கு நான் கிருஷ்ணானே கூப்பிடுறேன். இனிய வணக்கம் வணக்கம்.
சூப்பர் சூப்பர்க்கா.
ஆஹ் நம்ம சேனல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா கீதா தங்கை வந்திருக்காங்க, நேர்ல சந்திக்க வந்திருக்காங்க. வேலூர் போய் அவார்டு வாங்க வேண்டிய கீதா அவர்கள் வந்து இங்க நம்ம இல்லத்துல வந்து என் கையால அவார்டு வாங்கியிருக்காங்க.
ஆமா,
அது அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நடந்து போச்சா என்னன்னு தெரியாது.
நிஜமா நிஜமா நான் வந்து அக்காவை ரொம்ப ப்ரெஷர் பண்ணி வேலூர் லைவுக்கு போலாம், சாரி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போலான்னு அக்காவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால வீட்டுல அனுப்பலமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
நான் கூட வரணும். ஆமா.
கடைசியில பார்த்தா எனக்கும் அதே பிரச்சனை வந்துருச்சு, போக முடியாத சூழ்நிலையா போயிடுச்சு.
ஆமா. ஆமா.
ஆனா எனக்கு அங்கெல்லாம் வாங்கியிருந்தாலும் இவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. அக்கா கையால வாங்குறதுதான் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு நான் அப்பதுல இருந்தே நினைச்சிருந்தேன். அதே வேலூர் போயிருந்தாலும் இதே அக்கா கையால மட்டுமே தான் நான் அந்த அவார்டை வாங்கியிருப்பேன். எவ்வளோ பேர் ஸ்டேஜ்ல இருந்து எனக்கு கொடுத்திருந்தாலும் நான் கண்டிப்பா பிரபாக்காவை கூப்பிட்டிருப்பேன், அவங்க கையால நான் கண்டிப்பா வாங்கியிருப்பேன். ஆனா எனக்கு இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கடவுள் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம நினைச்சதை செய்வாரு, அது நியாயமானதா இருந்தா செய்வாருன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் இந்த தருணம் எனக்கு. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் அனைவரும் மட்டுமே.
ஆமா.
நன்றி நன்றி நன்றி.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அவார்டு கொடுத்தது, அதுக்கப்புறம் எல்லா எல்லா போட்டோஸும் வந்து நாளைக்கு போஸ்ட் ஆகும். கண்டிப்பா வீடியோ எல்லாம் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நேரலை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாலை நேரலை இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும்தான், ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் அந்த நேரலை. ஏன்னா இன்னைக்கு நிறைய வேலைகள் இருக்கு.
அக்காவோட நேரலை டைம் நான் எடுத்துக்கிட்டேன் இன்னைக்கு, அதனால எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நாளைக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் சேர்த்து அக்காவை ஓட விடுவோம், நமக்காக ஃப்ரீ ஆயிடுவாங்க அக்கா.
ஐயோ வேணாம், யாரோ வந்திருக்காங்க, யாருன்னே தெரியலையே.
அதுன்னு தெரியலையா?
போன் அந்த போன்லயே ஆன் பண்ணிக்கோங்க.
கே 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 வந்துக்கிறாரு.
அந்த போன்ல, அந்த உன் போன் எங்க? உன் மொபைல் எடு.
காஃபி கக்கா.
உன்னோட மொபைல் ஆன் பண்ணிக்க.
நம்ம கே கே தான் இப்போ.
இன்னைக்கு வந்து கீதா யூடியூபர் அவங்க வந்து சூரப்பேட்,
ஆமாக்கா,
ஆ, சூரப்பேட்டை சூரப்பேட்டை.
சூரப்பேட்ல இருந்து நம்மள சந்திக்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
ஆமாக்கா, ஆமாக்கா.
ரொம்பவே மகிழ்ச்சி.
என்ன?
வாங்க ஜெய், நீங்களும் வாங்க, இங்க வாங்க.
ஜெய், யாரெல்லாம் ஜெய்ய முழுசா பார்க்கணுமோ பாத்துருங்க. ஜெய் சகோ இதோ வந்துட்டாங்க ஜெய்.
ஜெய் வந்து நீங்க நேரலையில எல்லாம் பார்த்ததுல எல்லாம் இவங்க தான் ஜெய்.
வணக்கம்.
நம்ம கீதாவோட லைவ்ல நேரலையில வந்து நிறைய வந்திருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. பேக் போன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடியோலாம் நாளைக்கு மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம் நாங்க. நாளைக்கு கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க, சரிங்களா? இந்த நேரலை வந்து எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை சந்திக்கிறதுக்கு வந்து யூடியூபர் கீதா அவர்கள் வந்திருந்தாங்க.
இன்னொரு ஃபோன்.
அதனாலதான் இங்க வந்து நெட்டு கிடைக்காது கீதா, அந்த அளவுக்கு கிடைக்கல, சுத்துதா.
ஆமாக்கா. ம்.
கிருஷ்ணா வணக்கம். கிருஷ்ணா வாங்க. கமல் அவர்களே வாங்க. கமல் தம்பி வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பேருன்னே தெரியல, லென்த்தா இருக்கு பேரு.
ஆமாக்கா.
அது என்ன எழுதுனாங்கன்னே தெரியலையே.
ம், பாத்துங்க.
கிருஷ்ணா அங்க மேல ஒரு பேர் இருக்கு, எனக்கு படிக்க தெரியல. ஐயோ எங்க ஜெய்யா? ஆமா இவங்களே தான்.
ஆமா ஜெய் கேக்க கேக்க கேக்குறாரு.
இதோ இவங்கதான் உங்க ஜெய், பாத்துக்கங்க நல்லா.
கேக்க வணக்கம்.
கிருஷ்ணா இவங்கதான் ஜெய், பாத்துக்கங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட் லைக். கேக்க லைக் போடுங்க கேக்க ஃபர்ஸ்ட்.
கமல் எப்படி இருக்கீங்க? லைக்கே போடலையா? லைக்கே போட சொல்றா, அவ திட்டுறா உங்களை. கமல் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் லைவ்ல இருக்கவங்களா லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க. என் அன்பு உள்ளங்களே.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நேரலை வந்து பாத்தீங்கன்னா பத்து நிமிஷம் தான் போட போறேன். ஏன்னா கடையில வேலை இருக்கு நம்மளுக்கு. இன்னைக்கு வந்து கீதா அவர்கள் வந்திருந்தாங்க நம்ம வீடு தேடி.
நார்த் இந்தியன் அவன்.
அவங்கள வந்து நாங்க அறிமுகப்படுத்துறோம் இன்னைக்கு நம்ம சேனல்ல.
How are you sister?
போட்டீங்க போட்டாச்சுங்கோ அப்படின்றாங்க. மாலை வணக்கம் அப்படின்றாங்க. வாங்கோ ராம் வினு வினு ராமன் வாங்க, வணக்கம். இன்னைக்கு வந்து வா கீதா, நேரலையில வந்தாதானே.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆஹ் கீதா அவர்கள் வந்திருக்காங்க. இவங்கள நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, சேனல் பேர் சொல்லுங்க.
கீதா லட்சுமி ராஜேந்திரன் என்னோட ஐடி நேம்.
ஆமா, ஐடி நேம் கேட்டுக்குங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க வந்து ரொம்ப அழகா இருக்கும் அவங்களோட வீடியோலாம். வினோராமன் கமல் நம்மள வந்து கீதா அவர்கள் வந்து இங்க சந்திக்க வந்திருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சி. அவங்க வந்து வேலூருக்கு போக வேண்டியது அன்னைக்கு போக முடியல. இங்க வந்து அந்த அவார்டு வந்து என் கையால வாங்கிட்டாங்க. அதனால ரொம்பவே மகிழ்ச்சி. அதோட வீடியோலாம் நாளைக்கு போஸ்ட் ஆகும், கண்டிப்பா போய் பாருங்க, சரிங்களா? எல்லோரும் லைக் போடுங்க அப்படின்றாங்க நம்மளோட கிருஷ்ணா. கீதா கமாண்டா போடுங்க.
Geetha comment போடுங்க.
கீதா கமாண்டா போடலையா? கமல் டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எங்க இவங்க வரலையே, செல்விமா வரலீங்களா? உங்கள் ஃப்ரெண்டாக்கு my wishes.
உட்காருமா உட்காருமா.
உங்களுக்கு விஷ கமல் வந்து என்னோட தம்பி, வெளிநாட்டுல இருக்காங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு my wishes, வாழ்த்துக்கள்.
wishes சொல்றாங்க.
Thank you thank you Kamal. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அவங்க வீடியோ போய் பாருங்க கமல், ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களோட என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கும் பாருங்க, அவங்களோட வீடியோலாம் நல்லா இருக்கும். கீதா சிஸ்டர் வணக்கம்ங்க அப்படின்றாங்க உங்களுக்கு.
கமல் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு வந்து கீதாவை பார்த்தது. எதுவுமே சாப்பிடல, சாப்பிடாமயே கிளம்புறாங்க. நீ வாங்கி வந்து ஸ்வீட்டே கொடுக்கலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ வாங்க, இங்க வாங்க.
ஸ்வீட் நீ வாங்கி ஸ்வீட்டு நீ சாப்பிடுங்க ஸ்வீட் அதை கொடுத்துறேன் கொஞ்சோண்டு.
ஆஹா வாங்க, பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க பொறுமையா, சரிங்களா? நாங்க தான் அடிக்கடிக்கு சொல்லுங்க.
எதுவுமே சாப்பிட மாட்டேன்றான் கிருஷ்ணா, எதுவுமே சாப்பிடல. டீ டீ கூட டீ கூட வச்சு தரேன்னா அவங்க டீ கூட குடிக்கவே இல்லை.
சாப்பிடலாம், வெளியே போயிட்டு ஒரு நாள் நல்லா சாப்பிடலாம். இப்பதான் கேக்கே பன்னு சாப்பிட்டேன் கேக்கே.
எதுவுமே சாப்பிடல, சொல்ற பேச்சே கேட்கல, என்ன பண்றது?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க கீதாவுக்கு அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாங்க.
கேக் அண்ணா விட்டுட்டு சாப்பிட்டா கீதாக்கு ஜீரணம் ஆகாது.
கவி
அதனால கேக் அண்ணா வச்சுதான் சாப்பிடணும். அதுதான் கேக்கு.
அதனாலதான் கிருஷ்ணா உங்களை விட்டு சாப்பிட மாட்டாங்களா அவங்க. கவிஸ் ஃபேமிலி வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அமுதாக்கா, அமுதாக்கா, கிவிஸ் ஃபேமிலி தான் அமுதாக்கா.
அப்படியா?
அமுதாக்கா வந்துட்டேன் கீதா.
கீதா வந்து வந்திருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
கூடிய சீக்கிரம் நாங்க ரெண்டு பேரும் உங்களை மீட் பண்றோம் அமுதாக்கா.
ஆமா. ஹாய் பிரபா சிஸ்டர், கீதா தங்கை இணை இறை வணக்கம் அப்படின்றாங்க. அப்புறம் வந்து கமல் வந்திருக்காங்க. செல்வி வா வருவாங்க சிஸ்டர் அப்படின்றாங்க நம்மளோட கமல். அப்புறம் கே கே நண்பா அப்படின்றாங்க.
ஜெய் நிசமாலுமா
கவி கவி ஃபேமிலி. செந்தில் முருகன் வாங்க வணக்கம்.
கேக்கே நம்ம லாங்குவேஜ் தானே பேசணும்.
ஆஹ் இவங்க வந்து கீதா அவர்கள் வந்திருக்காங்க, யூடியூபர். அவங்க ரொம்ப பெரிய நடிகர், சிறந்த நடிகர் அப்படின்னு அவார்டு வாங்கியிருக்காங்க.
ஆ
அந்த அவார்டு எடு காட்டலாம் நம்மளோட சேனல்ல. நம்ம வந்து கீதா அவர்களுக்கு வந்து உங்க சார்புலையும் எல்லா சார்புலையும் வந்து நம்ம அவார்டு கொடுக்க போறோம் இன்னைக்கு.
அதை காட்டுங்க ஃபர்ஸ்ட், அதை கொடுங்க
நீங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் நம்ம சேனல் சார்புல. வாங்கண்ணா, நம்ம வந்து வேலூர்ல வந்து கொடுக்க வேண்டிய அவார்டு வந்து இன்னைக்கு என் கையால வந்து நான் கொடுக்குறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
உங்களை
கேகே உங்களுக்காக, உங்களுக்கு தான் இது வரணும்.
கேகே கேகே
கேகே இது உங்களுக்கு சேர வேண்டியது, நான் வாங்கிக்கிறேன்.
வீரா வீரா
வீரா உனக்கு சேர வேண்டியதுடா, நான் வாங்கிக்கிறேன்டா. ரெண்டு பேரும் எனக்கு எனக்காக விட்டு கொடுத்துருவாங்க, நான் வாங்கிக்கிட்டேன்.
உங்க
சஜன்.
அது எடுத்துட்டு வாப்பா.
சஜன் இன்னும் வரல. ஜெய் அது குடு ஜெய்.
இவங்க வந்து உங்க எல்லாரும் சார்புலயும் நான் வந்து அவார்டு கொடுக்குறேன் உங்க சார்புல. ஏன்னா ஆஹ்
Thank you எல்லாருக்கும். நான் வந்து thanks பண்ணிக்கிறேன். உங்களால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். நீங்க எல்லாரும் தான் இதுக்கு காரணம். முக்கிய காரணம் பார்த்தா நம்ம கே கே ராஜபாளையம் கிருஷ்ணகுமார் அவரும் வீராவும் மட்டும்தான் இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம்.
அவர்களுக்கு நன்றிகள்.
அதுக்கப்புறம் என்னை சப்ஸ்கிரைப் பண்ண அடு அ- அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமா
இந்த இடத்துக்கு நாங்க இங்க வர காரணம் நீங்க மட்டுமே.
ஆமா,
நன்றி நன்றி. அதுவும் இங்க பிரபாக்காக்கு நான் நன்றி சொன்னா நோ வேர்ட்ஸ், வார்த்தையே கிடையாது.
நன்றியே சொல்லக்கூடாது, மகிழ்ச்சி மட்டுமே போதும்.
ஆனா நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். அக்கா கையால வாங்கினதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன்.
இன்னைக்கு வந்து அவ ஆசைப்பட்ட மாதிரியே என் கையாலேயே வாங்கிட்டேன்.
ஆமா
என்னை கூப்பிட்டாங்க, வேலூருக்கு வாங்கக்கா உங்க கையால தான் வாங்கணும்னாங்க. கடைசியில் அவங்களாலேயும் வேலூருக்கு போக முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம வீட்டுக்கிட்டேயே வந்தாச்சு அவார்டு.
ஆமா, சூப்பரா.
அதுக்கப்புறம் வந்து என் கையாலேயே வந்து நான் வந்து கொடுக்குறேன் உங்க சார்புல, உங்க எல்லாரோட சார்புலையும் வந்து பெஸ்ட் சிறந்த நடிகர் அப்படின்ற ஒரு award கொடுக்குறோம் நம்ம கீதாக்கு.
Thank you thank you thank you எல்லாருக்கும் நன்றி.
ரொம்ப உங்க எதிரில் வந்து இது நடக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. ஏன்னா ஆஹ் நீங்க எல்லாம் இல்லைன்னா இந்த அளவுக்கு நாங்க எல்லாருமே வந்திருக்க முடியாது.
ஆமா,
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
அதுவும் இல்லாம இந்த ஷார்ட் பீரியட்லயே வந்து ரொம்ப அழகான ஒரு அன்பான தங்கச்சியை கொடுத்த கடவுளுக்கும் கிருஷ்ணாவுக்கும் நன்றிகளும் சொல்றேன். கிருஷ்ணா, உன்னோட சார்புல நான் இதை கொடுக்குறேன்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கேக்கே நான் வாங்கிக்கிட்டேன். தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா.
இது வந்து கிருஷ்ணா சார்பில், உன் சார்பில் நானே கொடுத்துட்றேன் கிருஷ்ணா, சரிங்களா?
இது வந்து கேகேக்கு, இது வந்து வீராக்கு, இது எங்களுக்கு,
ஆ, இது வந்து ஜெய்கா,
நண்பனுக்கு,
எங்களுக்கு, எங்களுக்கு.
ஜெய்க்கு,
நண்பனுக்கு இப்ப எல்லாமே கேக் கேக் தான்.
ஆ ஆ கீதாக்கு.
அப்புறம் தான் கீதாக்கு.
பாருங்க கேகே ஜெய் சிறப்பா செய்து உங்களை.
ஆமா, நீங்க வந்து ஜெய்யை நீங்க பார்த்ததெல்லாம் நல்லா பாத்துக்கோங்க. இவங்க தான் ஜெய், இவங்க வந்து ஜெய், இவங்க தான் இவங்க தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க கீதாக்கு.
பாக்குறாரு.
ஆமா,
அதுக்கப்புறம் இதுல வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறேன். நீங்க எல்லாரும் இல்லைன்னா நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. இன்னைக்கு நம்ம இல்லம் தேடி யூடியூபர் கீதா அவர்கள் வந்து என்னை சந்திக்க வந்திருந்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஜெய் ஆட்டு கொடுத்துருக்காங்க.
ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. அமுதா வாயா வாயான்றாங்க. செந்தில் முருகன் வந்து ஆறாவது லைக் போட்டிருக்காங்க. Thank you Senthil Murugan.
கேகே மகிழ்ச்சி மகிழ்ச்சியா அமுதாக்கா.
Jai நிஜமாலுமா அப்படின்றாங்க.
மெய்யாலும் தான்
கமல் வந்து வாங்க எல்லோரும் சாப்பிடலாம் அப்படின்றாங்க.
அக்கா. நீ இரவு வணக்கம். சூப்பர் சூப்பர் அக்கா.
அப்படியா, வாங்க சாப்பிடலாம், வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க கமல்.
இப்படி கேட்கிறேன், கேமரால தெரியுது.
அதுக்கப்புறம் வந்து சத்யா சத்யா சத்யப்பன்
கீதா ஜெயுடன் இருப்பது ஜெயித்து கொண்டே இருப்பாய்.
பேர் எனக்கு கொஞ்சம் தமிழ் மு- வாங்க முத்து, வாங்க முத்து, முத்துக்குமார் வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எந்த ஊர் அப்படின்னு கேக்குறாங்க முத்து.
நீ கீதா ஜெயுடன் இருப்பதால் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய்.
முத்து, நாங்க வந்து சென்னை ஆவடி.
ரஞ்சித் அண்ணா வந்திருக்காங்க. ரஞ்சித் அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் வந்து தையல் கிளாஸும் ஆரி கிளாஸ் டீச்சரு. நான் ஒரு சமூக சேவகர். இன்னைக்கு இந்த வா மாதம் ஃபுல்லாவே வந்து நிறைய யூடியூபர்கள்லாம் வந்து என்னை சந்திக்க வந்திருந்தாங்க. அதனால இந்த நேரலை போட்டிருந்தோம். முத்துக்குமார் வணக்கம், ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி பிரபா சிஸ்டர்.
என்னோட சேனலை welcome பண்றோம் உங்களை. நான் என்னோட சேனல் போய் பாருங்க. அபி ஹாய் அபி, வாங்க, எப்படி இருக்கீங்க? தங்கமே அக்காவே வரன் உங்களை பார்க்க அப்படின்றாங்க. கண்டிப்பா வாங்க, எல்லாரும் வாங்க. ஊர் வந்து ஆவடிப்பா முத்துக்குமார், ஆவடியில இருந்து பேசுறோம். லைக் ஒன்று தான் போட முடியும் கீதா, இரண்டு போட முடியாது அப்படின்றாங்க.
சொல்லுங்க கேக்கே.
கே கே மெய்யாலம் தான் அப்படின்றாங்க நம்மளோட கீதா.
ஹலோ.
பாண்டி வந்திருக்காங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
வாங்க வாங்க பாண்டி, எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ ம் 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 ஆ ஆ சரிப்பா.
நான் சாப்பிட்டேம்மா. ஹாய் கீதா சிஸ், எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பாடு அப்படின்னு கேக்குறாங்க.
ம்
எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கப்பா.
ஓகே ஓகே ம் ம் ம்
உருவம் அழகிய என் தங்கை அப்படின்றாங்க. ஆமா கீதா ரொம்ப அழகா இருக்கும் புருவம். பாண்டிப்பா வா வாப்பா சிஸ்டர் அப்படின்ற, பாண்டி சிஸ்டர் வாங்க அப்படின்றாங்க. சூப்பர் அக்கா அப்படின்றாங்க நம்மளோட பாண்டி. ஆ சிஸ்டர் அப்படின்றாங்க நம்மளோட ராம ராமநாதன்.
ம்.
ராமநாதன் வாங்க, வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தங்கமே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க கவி. கிருஷ்ணாண்ணா சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்க பாண்டி. மகிழ்ச்சி கடலின் என்னை மூழ்கடித்து விட்டீர்கள். மகிழ்ச்சி கடலில மூழ்கடித்தாங்க கிருஷ்ணாக்கு.
மிதக்குறீங்களா? வந்து காப்பாத்தவா?
கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்றாங்க.
காப்பாத்தி மூணு பேர் இருக்கிறோம்.
முத்து முத்துஸ் வாங்க முத்துஸ், எப்படி இருக்கீங்க?
அது இருக்கா தூக்கி காப்பாத்து.
பாண்டி சிஸ் கீதாவை சப்போர்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கே கே மகிழ்ச்சி அப்படின்றாங்க. நம்மளோட கவி முத்து சகோ வாங்க வாங்க வருக அப்படின்றாங்க. அமுதா சந்தோஷம்ப்பா அப்படின்றாங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா அண்ணா நான் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன் கீதாக்கு சேனலுக்கு அப்படின்றாங்க. பாண்டி. அதுக்கப்புறம் கங்க்ராச்சுலேஷன் கீதா சிஸ்டர் அப்படின்றாங்க. கமல் கங்க்ராச்சுலேஷன் சொல்றாங்க.
Thank you thank you thank you Kamal, thank you.
நீ கமெண்ட் பண்ண வேணாம், பேசு நீ அவங்க கூட. கமல் கூட Kamal கூட படி வா.
Okay
அப்புறம் ஸ்ரீதர் ஸ்ரீகாந்த் Srikanth ஹாய் ஸ்ரீ ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க?
Srikanth hi அக்கா, ஹாய் ஸ்ரீகாந்த்.
நல்லா இருக்கீங்களா?
கை தட்டிட்டேன். Thank you K K, மகிழ்ச்சி கே கே. செந்தில் முருகன்
கை தட்டுற செந்தில் முருகனும் கை தட்டுறாங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க.
லைக் போட்டாச்சு.
லைக் போட்டாச்சு அப்படின்றாங்க.
லட்சி
லட்சியா ஹாய் லட்சுமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா நீ இரவு வணக்கம், சூப்பர் அக்கா அப்படின்றாங்க.
அக்கா நீ வணக்கம். சூப்பர் அக்கா, சூப்பர் அக்கா.
யாரு?
கிருஷ்ணன்
கிருஷ்ணன். ஹாய் கிருஷ்ணன், வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஜெய் வந்து ஹார்ட் கொடுக்குறாங்க.
ஹார்ட் கொடுத்துருக்காரு.
ஜெய் உங்களுக்கு ஹார்ட் கொடுக்குறாங்க Krishna.
Heart K K.
அப்புறம் சதீஷ் வந்திருக்காங்க.
Srikanth like like கொடுத்துருக்காங்க.
Srikanth வந்து like போட்டாங்க. Thank you Srikanth.
Kamala Kamala hi.
Kamala Kamala அப்படின்றாங்க. ஹாய் கமலா. முருகன் வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க சுட்டி அப்படின்றாங்க. அப்புறம் சமீன் சமீன் தானே?
Sham
Sham hi Sham, எப்படி இருக்கீங்க? எந்த ஊருன்னு கேக்குறாங்க. சென்னை ஆவடிமா, சென்னை ஆவடி. கீதா ஜெய் உன்னுடன் இருப்பதால் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய் அப்படின்றாங்க.
இருப்பதால் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய்.
சூப்பர். வாங்க வாங்க ரஞ்சித் தம்பி வாங்க.
ரஞ்சித் அண்ணா வணக்கம் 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 வணக்கம்ண்ணா ரஞ்சித் அண்ணா, ஹாய்ண்ணா.
கீதா அவர்கள் வந்து வந்திருக்காங்க, பாக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ரஞ்சித் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா ஸ்ரீகாந்த் அப்படின்றாங்க.
அப்டேட் பண்ணணுமாக்கா லைவ்?
ஹாய் ஸ்ரீகாந்த், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்றாங்க. கவி ஃபேமிலி ரஞ்சித் சகோ சாங் வாங்க அப்படின்றாங்க.
அமுதா அக்கா, கவி கிவிஸ் ஃபேமிலி.
அப்படிங்களா?
ஆ
ஸ்ரீகாந்த் வந்து லைக் டன் சொல்றாங்க.
படப்பை அமுதா.
Thank you, like போட்டேன் சகோதரி. Thank you thank you. Amudha அக்கா வாங்க அப்படின்றாங்க நம்ம கீதா. அப்புறம் ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. பேர் படி. ஹாய் சிஸ் அப்படின்றாங்க. ஜெய ஹரிஸ் ஜெயராஜ் ஹாய் ஹரிஸ் ஜெயராஜ் வணக்கம் வாங்க.
ஹரிஷ் ஜெயராஜ்.
கே கே சகோ அப்படின்றாங்க.
கே கே சகோ ரஞ்சித் அண்ணா.
அக்கா ஸ்ரீகாந்த் அப்படின்றாங்க. வாங்க ஸ்ரீகாந்த், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மத்தியானம் வந்தீங்கல்ல, நான் தெரியும் எனக்கு.
ஆமா ஸ்ரீகாந்த், நீங்க அடுத்தடுத்து சொல்லுங்க சரிங்களா?
எப்படி இருக்கீங்க? ம் அடுத்து பேசிட்டே இருங்க, அப்பதான் நம்ம பேச முடியும் ஸ்ரீகாந்த், சரிங்களா?
ம் ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் ஃபேக் ID,
லைக் ஓகே அப்படின்றாங்க. வினோராமன் வினோராமன் thank you. இந்த மாதிரி தான் தள்ளும் போது யாரையும் போட்டுட்டேன் நான் உள்ள.
Srikanth fake ID தான். ம் என்ன சொல்றாங்கன்னு தெரியல.
அப்படியா, சரி. அதுக்கப்புறம் லக்ஷ்மண் லக்ஷ்மண் வந்திருக்காங்க. Hi Lakshman,
I am first time to chat your chat. Thank you, thank you Lakshman.
thank you thank you thank you. நான் சமூக சேவை பண்றேன், போய் பாருங்க லக்ஷ்மண், உங்களுக்கு சேனல் கொடுக்குறோம்.
லக்ஷ்மன் அக்காவோட சேனல்ல போயிட்டு கம்யூனிட்டில பாருங்க.
அதுல
அக்காவோட சேனலை ஃபுல்லா பார்த்துட்டு வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க. நாங்க வந்து டிடி தமிழ்ல லாஸ்டா பேசியிருக்கோம். நானு கண்டிப்பா நீங்க போய் லிங்க் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா போய் பாருங்க.
ம்
லைக் ஓகே அப்படின்றாங்க நம்மளோட ஸ்ரீகாந்த்.
அமுதாக்கா லைக் ஓகே அக்கா.
Thank you Srikanth. Ranjith சகோ கீதா அவார்டு வாங்கி இருக்கீங்க அப்படின்றாங்க.
கீதா அவார்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, வணக்கம் சிஸ்டர் அப்படின்றாங்க.
சதீஷ் லவ் கார்டு வந்து சதீஷ்கா இவங்க பேரு.
சதீஷ் வணக்கம் சதீஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சதீஷ் நல்லா இருக்கியா?
போன் வந்துட்டு இருக்கு.
அதான் கடைக்கிட்ட ஆள் வந்துட்டாங்க போல. கீதா சிஸ்டர் அப்படின்றாங்க. சதீஷ் வணக்கம் வணக்கம்.
வாங்க சதீஷ், வணக்கம்.
ரமேஷ் ராஜ் வந்து அனைவருக்கும் இனிய வணக்கம் அப்படி like done, thank you thank you.
ரமேஷ்
Like okay அக்கா.
Srikanth
Srikanth thank you Srikanth. Ramesh மாமனாரே இனிய இரவு வணக்கம் அப்படின்றாங்க.
Ramesh மாமனாரே இனிய இரவு வணக்கம்.
கவி பாண்டி கே கே நம்ம படிக்கிறது ஃபோன் வரும்போது கமெண்ட் படிக்க முடியுமா?
கே கே நண்பா.
சவுண்ட் அவங்களுக்கு கேட்காதுல்ல.
அவங்களுக்கு கேட்கும்க்கா. இருங்க இருங்க. ஆ அவ்வளோதான், விட்டுருங்க. நீங்க கரெக்டான லைவ் இதுவாயிடும்.
ஃபோனாக வந்துட்டு இருக்கு.
ம் வாங்க அமுதா அக்கா, நம்ம பிரபா அக்கா பக்கம்.
நீங்க வாங்க அமுதா அக்கா, நலமா பிரபாக்கா அப்படின்றாங்க. யார் போட்டது? நீங்க உங்க கமெண்ட் யார் போடுறது?
நான் தான் போட்டேன், நான் தான் போட்டேன்.
யாரும் போடல.
அப்புறம் கீதா சகோதரி வாழ்த்துக்கள், அவார்டை காட்டுங்க.
கீதா சதீஷ்ட அவார்டு காமிங்கப்பா. சதீஷ் பா, சதீஷ்க்கு அவார்டு காட்டுப்பா.
அப்புறம் வந்து ஹாய் மருமகளே அப்படின்றாங்க.
யார் இது?
ரமேஷ் ராஜ், ரமேஷ் ராஜா. அவார்டு இங்க தூரமா நின்று காட்டு, அப்பதான் தெரியும். இல்லை நீ ரெண்டு பேரும் நின்று காட்டு.
சதீஷ் அவார்டு காட்டு.
இதுதான் அவார்டு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கோப்பையும் கொடுத்துட்டு போனாங்க. இவன் போய் அங்க வேலூர்ல வாங்குறதுக்கு பதில் என் கையால வாங்கணும்னு வந்திருக்காங்க.
ஆமா, அதுதான் எனக்கு இதுதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆனா அது வேண்டாம் விடுங்க.
என்னதான் ஆயிரம் பேர் முன்னாடி நான்
பரவாயில்லண்ணா,
அண்ணா அது வேண்டாம்.
வாங்கினாலும் பிரபாக்கா மூலியமா வாங்குறதா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாருக்கும் சந்தோஷம்.
போதும் போதும்.
இருங்க, போகும்போது எடுத்து வச்சுக்கலாம்.
அக்கா like okay Srikanth, okay Srikanth thank you.
ம்
சொல்லவே இல்லையே கே கே நண்பா அப்படின்றாங்க. சதீஷ் பெயர் சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் வந்து ramesh prabhavathy மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் ஒர்க்கர், சமூக சேவகர்.
முதியோர்
என்னோட வீடியோலாம் போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். உங்க பேர் என்னதுங்க?
ஸ்ரீகாந்தா நிவாஸ்.
இதோ இது நிவாஸ். என் பேர் ரமேஷ் பிரபாவதிப்பா. சதீஷ். அதுக்கப்புறம் வாழ்த்துங்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க.
வாழ்த்துக்கள் சொல்லுங்க கீதாவுக்கு.
அதுக்கப்புறம் அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா அப்படின்றாங்க.
ஸ்ரீகாந்த்
கம் யாரு? கிருஷ்ணன்.
கிருஷ்ணன்
சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் சகோதரி மாலை வணக்கம் அப்படின்றாங்க. யாரு? ஐயோ பால் பாரதா என்னது?
இவங்க தானேக்கா?
பிரபாத், பிரபாத் மேல பிரபாத்.
கிருஷ்ணன்கா இவங்க. இங்கயா பிரபாத்தா?
ஹாய் பிரபாத். நம்ம கூட்டணி நல்ல கூட்டணி அப்படின்றாங்க.
ஆமாங்க கேகே, நீங்க இருக்கீங்கல்ல, நம்ம கூட்டணி நல்ல கூட்டணி தான்.
நீங்க இது அப்படிதான் பண்ணும் அந்த போனு. நீங்க ரெண்டு பேரும் யாரு யாருன்னு கேக்குறாங்க.
நல் ஸ்ரீகாந்த்.
இவங்க விஜய். விஜய், நான் வந்து சமூக சேவகர். நான் வந்து மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் ரமேஷ் பிரபாவதினு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். பத்து வருஷமா நிறைய
ஆனந்த், நீங்க கம்யூ இந்த ஐடியில போயிட்டு கம்யூனிட்டியில ஃபுல்லா பார்த்துட்டு அப்புறம் வந்து அக்காக்கு கமெண்ட் போடுங்க,
ஆஹ் புதுசா வந்த நண்பர்கள்லாம் வந்து நீங்க ப்ரொஃபைல் உள்ள போய் வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய முதியோருக்கெல்லாம் உதவி பண்ற சேனல் நம்மளோடது. லாஸ்டா டிடி தமிழ்ல வந்து சாதனை பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்து அவங்க மங்கையர் சொல்ல பேட்டி எடுத்திருந்தாங்க. நீங்க லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா நீங்க போய் பாருங்க விஜய், சரிங்களா?
செக் பண்ணுங்க.
புதுசா வந்த நண்பர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன், சரிங்களா?
ம் பிரசாத் குமார் வாங்க. இவங்க மலையாளி.
நாங்க வந்து ஹாய் பிரசாத் குமார் வணக்கம்.
ஹாய் சேச்சி, டின்னர் கழிச்சோ.
நான் வந்து தையல் கிளாஸும் ஆரி கிளாஸும் எடுக்கிறேன்ப்பா.
சகோதரி லைக் done.
அப்படியே அக்கா அப்படின்றாங்க. ஆமா அப்படித்தான், எல்லோரும் லைக் போடுங்க அப்படின்னாங்க. ஓகே அப்படின்றாங்க. அப்புறம் ரமேஷ் வந்து ஹாய் சொல்றாங்க. அப்புறம் சதீஷ் வந்து நல்லா இருக்கேன், ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
சூப்பரா இருக்கும் சதீஷ்.
நாங்க நல்லா இருக்கோம். அப்புறம் வந்து கதிரவன், கதிரவன் ஹாய் கதிரவன், நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க சிவம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க பெயர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க ரமேஷ். ramesh prabhavathy நாங்க பேரு. வாழ்த்துக்கள் கீதா சிஸ்டர் அப்படின்றாங்க சதீஷ்.
Thank you Satish.
நலமா அன்புன் பாசமல இரவு வணக்கம்ன்றாங்க. Thank you, super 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 Geetha அப்படின்றாங்க. சகோதரி உங்க பக்கத்துல இருக்கிற சகோதரி எந்த ஊரு சொல்லுங்க சகோதரி அப்படின்னு கேக்குறாங்க.
நாங்க எல்லாம் சென்னை தாங்க.
சென்னையில இருந்து பேசுறோம்ப்பா. அவங்க வந்து சூரப்பேட்டு. அந்த அவார்டு ஜெய் கையில கொடுத்து அழகு பாருங்க கீதா அப்படின்னா கிருஷ்ணா. என் பெயர் ரமேஷ் அப்படின்றாங்க.
ஐயோ,
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம் ரமேஷ், வாங்க, welcome to my channel.
நாளைக்கு கீதா line நான் போட்டு.
Geetha சகோதரி மிகவும் மகிழ்ச்சி அப்படின்றாங்க.
சகோதரி மகிழ்ச்சி. Thank you thank you Ranjith அண்ணா.
ஸ்ரீ அக்கா அப்படியே கூப்பிடுங்க அப்படி. ஆ சரி ஸ்ரீ, ஸ்ரீ என்னையே கூப்பிடுறேன். அப்புறம் வணக்கம் ஃப்ரம் கேரளா அக்கா அப்படின்றாங்க. அப்படிங்களா சுஜிதா, வாங்க சுஜிதா வணக்கம். நான் ramesh prabhavathy, மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்னு நிறைய முதியோருக்கு உதவி பண்ற சேனலு. கண்டிப்பா நீங்க சேனல் போய் பாருங்க, அப்பதான் நான் யாருன்னு தெரியும். சரிங்களா?
பூமிநாதன் வாழ்க உங்களது சேவை.
வாழ்த்துக்கள் அக்கா அப்படின்றாங்க. ஓகே thank you. சரி இத்துடன் நேரலை முடிச்சிடுறேன் நானு. கொஞ்சம் வேலைகள் இருக்கு அதிகமா, இல்லைன்னா நம்ம ஆட்டோலயே எடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
சென்னையில எங்க?
சென்னை ஆவடிப்பா. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ரோஜா வாங்க வாங்க ரோஜா, நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்றாங்க நம்ம கிருஷ்ணா. ஹாய் ஹாய் துபாயா?
Thank you K K.
Hi துபாயில இருந்து பேசுறாங்க. ஸ்ரீனிவா ஸ்ரீனி Sivanandam hi Sivanandam வணக்கம்.
Sivanandam.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Roja
Roja like done, தேங்க்யூமா. ரோஜா சகோதரி வணக்கம் அப்படின்றாங்க. அம்மா ஜெய் நீ சேனல் ஆரம்பிச்சுமா லைக்கு கமெண்ட் குடு குமியுமா அப்படின்றாங்க.
Jai குவியோ.
சுஜிதா அல்ல சுஜித் சுஜித் ஆ சுஜித் சாரி சாரி சுஜித், என்னோட பொண்ணு பேரு சுஜிதா, நான் சுஜிதா சுஜிதான்னு படிச்சிடுறேன், சாரிப்பா.
அப்படி வராது.
ம்.
ஓகே நல்லா இருக்கியா சுஜித்? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். காஷ்மீர் எல்லையிலிருந்து ராணுவ வீரன் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சுஜித்? நல்லா இருக்கியா ரோஜா? ஓகேக்கா அப்படின்றாங்க. ஹாய் பிரபாவதி சகோதரி இனிய வணக்கம் அப்படின்றாங்க. நான் விவசாயி வணக்கம்ப்பா வாங்க. நன்றி எல்லாம் வேண்டாம் சூர்யாகுமார் அப்படின்றாங்க கிருஷ்ணா. ஓகே நாளைக்கு சந்திக்கிறேன். பதினோரு மணிக்கு லைவ் போடுறேன் நான். இப்போ நெட்டு சரியா கிடைக்கல, அதுக்கப்புறம் வந்து கடையில கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால நான் கிளம்புறேன். நான் விவசாயி ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து கீதா அவர்கள் வந்திருந்தாங்க நம்ம வீட்டுக்கு.
ஆமா.
இறங்குடா இறங்குடா பட்டு இறங்கு போ. ஓகே இத்துடன் நேரலை முடிக்கலாமா? இது வெளிச்சம் அடிக்குது. ஆ இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது.
ஆமா. ஆ, இங்க கரெக்டா இருக்கு.
நாளைக்கு பதினோரு மணிக்கு நேரலை சந்திக்கலாம், சரிங்களா? நான் விவசாயி ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து யூடியூபர் கீதா வந்து என்னை சந்திக்க வந்திருந்தாங்க. அதனால தான் நம்ம நேரலையில வந்து பார்த்து உங்க கூடலாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் நான். ரொம்ப சந்தோஷம் கிருஷ்ணா, உங்க ஆசை நிறைவேறிச்சா? ரெண்டு பேரும் சேர்ந்து நேரலை போடுங்க போடுங்க, நீங்க போட்டுட்டோம் நேரலை.
போட்டுட்டோம் போட்டுட்டோம்.
Okay, thank you. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி இத்துடன் நேரலை முடிக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
சரிங்களா? நாளைக்கு பதினோரு மணிக்கு சந்திக்கலாம்.
பாய் பாய்.
சரிங்களா? எல்லாருக்கும் நன்றிகள். பிரபா அவர்களே மகிழ்ச்சியும் சந்தோஷமும்ன்றாங்க. ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர் கேகே.
ஆறு படையப்பன் அப்படின்னு வந்திருக்காங்க.
ஹாய் அக்கா, மாலை வணக்கம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
டீ காஃபி சாப்பிட்டாச்சா? ஆறு படை முருகா.
இப்போ நேரலை முடிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது. முருகனே வந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
சூப்பர்.
என்னோட சேனல் போய் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என் சேனலு. பார்த்துட்டு நீங்கள் சேனலாக இருந்தால் கமெண்டில் வந்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும் போடுங்க, ஹாய்ன்னு போடுங்க.
சகோதரி சென்று வருகிறேன்.
ஆறு படையப்பன் நானும் உங்கள் சேனல் வந்து பார்க்குறேன். சரிங்களா? ஓகே சகோதரி, சென்று வருகிறேன் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். பாய் பாய், thank you.
டீ வாங்கிட்டு வரட்டுமா?
நீ ஒன்றும் ஒன்றும் வாங்கி தரத்தவல்ல, கிளம்புறேன்.
ராஜபாளையம் வந்து குடிச்சுக்கிறோம்.
நீங்க வாங்க, பூஸ்டே
ஓகே பாய்.
Okay, பாய் பாய்.
போட்டு தரேன்.
முருகரே வந்து எங்களை வழி நடத்துகிற மாதிரி இருக்கு.
ஆமா, super super.
லாஸ்ட் ஃபைனல். ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. கமெண்ட்ல வணக்கம் சொல்லுங்க. சரிங்களா? சரிங்க, நாளைக்கு மீட் பண்ணலாம் அனைவருக்கும்.
Thank you thank you thank you thank you, bye.
Thank you, bye bye, thank you. இது பாரு என்னென்ன பண்ணுது, ஏறி வந்துட்டே இருக்கு.
சரி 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 சரி.
உனக்கு.
அது.